தன்னம்பிக்கையால் முன்னேறும் கடகராசி அன்பர்களே, உங்களுக்கான பங்குனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் உங்கள் ராசிநாதன் சந்திரன் குருவோடு இணைந்து குரு சந்திர யோகத்தை உருவாக்குகிறார். அது மட்டுமல்லாமல் புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தை பெற்றிருக்கின்றனர். உங்கள் ராசியை பொறுத்தவரை புதன் சகாயஸ்தானத்திற்கும் விரயஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். எனவே நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். சென்ற மாதத்தில் ஏற்பட்டதை போல இந்த மாதத்தில் வீண் விரயங்கள் ஏற்படாது. ரெண்டில் ராகு இருப்பதால் பற்றாக்குறையை சமாளிக்க பணம் பல வழிகளில் வந்து கொண்டே இருக்கும். உற்றார் உறவினர்களை காட்டிலும் உடனிருக்கும் நண்பர்களின் ஒத்துழைப்பு கூடுதலாக கிடைக்கும். எட்டாம் இடத்தில் கேது இருப்பது நல்லதல்ல. முன்னேற்ற பாதையில் முட்டுக்கட்டைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். மறைமுக பகை வளர்ந்து கொண்டே இருக்கும். இதன் விளைவாக ஒரு சில காரியங்கள் முடிவடைவது போல் இருந்து கடைசி நேரத்தில் நின்று போகலாம். கல்யாணம் முதல் கடை திறப்பு விழா மற்றும் வெளிநாட்டு யோகம் கூட இதில் அடங்கும். இப்படிப்பட்ட நிலை மாறவும் எதிரில் வரும் தடை அகலவும் நாக சாந்தி பரிகாரங்களை யோக பலம் பெற்ற நாளில் செய்து கொள்வது நல்லது. வார வழிபாடாக வெள்ளிக்கிழமை தோறும் விநாயகரையும் துர்க்கையும் வழிபட்டு வாருங்கள். பிரதோஷ வழிபாட்டின் மூலம் பிரச்சனைகள் தீர வழிபிறக்கும். இம்மாதம் வரும் பங்குனி உத்திர திருநாளில் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் நல்ல வாய்ப்புகள் நாளும் வந்து சேரும். குரு பகவானின் பார்வை சப்தம ஸ்தானத்தில் பதிவதால் வீட்டில் மங்கள ஓசை கேட்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்கள் இம்மாதம் சுப நிகழ்ச்சி நடைபெற எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மார்ச் முப்பதாம் தேதி மேசராசிக்கு புதன் செல்கிறார். அதன் பிறகு ஏப்ரல் ஏழாம் தேதி வக்கரம் பெற்று மீனராசிக்கே திரும்புகிறார். மூன்று பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் வக்கரம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மையாதான். தேவைக்கேற்ற பணம் வந்தே கொண்டே இருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். அந்த திட்டத்தை செயல்படுத்த வாய்ப்புகள் கூடி வரும். உத்தியோகம் சம்பந்தமாக வெளிநாடுகள் செல்ல ஏற்பாடு ஏற்பாடு செய்திருந்தவர்களுக்கு இப்பொழுது அழைப்புகள் வந்து சேரலாம். உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வர். உங்கள் ராசிக்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் ஐந்தாம் இடத்தில் தற்சமயம் சஞ்சரித்து வருகிறார். அதன் பிறகு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி விருச்சிகத்தில் வக்ரம் பெறுகிறார். அஷ்டமாதிபதி சனி வக்ர இயக்கத்தில் இருக்கும் பொழுது நல்ல பலன்களையே வழங்குவார். அதே நேரத்தில் அவர் சப்தமாதிபதியாகவும் விளங்குவதால் குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நேரம் இது. உத்தியோகம் மற்றும் தொழில் செய்யும் இடங்களில் கூட சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். வராத சம்பள பாக்கிகள் இப்பொழுது வந்து சேரலாம். பிள்ளைகளின் கல்வி முன்னேற்றம் கருதி செலவிடும் சூழ்நிலை உண்டு. உங்கள் ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசிக்கு செல்கிறார். யோகம் செய்யும் கிரகமான செவ்வாய் லாபஸ்தானத்திற்கு செல்லும் பொழுது ஒரு தொழில் செய்வோர் மறு தொழில் செய்யும் யோகம் உருவாகும். பங்கு வர்த்தகத்தால் பலன் கிடைக்கும். இளைய இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படும். பூமி யோகம் உண்டு. செவ்வாய்க்கிழமை தோறும் ஆறுமுக பெருமானை வழிபடுவதோடு அவரது சன்னதியில் எழுதீபம் ஏற்றினால் நிம்மதி கிடைக்கும். கடகராசி பெண்களுக்கான சிறப்பு பலன். வரவும் செலவும் சமமாகும். தனாதிபதி சூரியனும் ரயாதிபதி புதனும் இணைந்து சஞ்சரிக்கின்றார்கள். அதே நேரத்தில் குருவின் பரிபூரண பார்வை அவற்றின் மீது பதிகிறது. எனவே விரயத்திற்கேற்ற தொகை வந்து கொண்டே இருக்கும். வீடு மாற்றங்களும் ஊர் மாற்றங்களும் வந்து சேரலாம். தாய் வழி ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டு. வருமானம் உயரும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளின் அனுகூலத்தோடு மேன்மை காண்பர். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் செயல்களில் வெற்றி கிடைக்கும். வளம் தரும் நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாறு, பதினேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, ஏப்ரல் ரெண்டு, மூணு, ஏழு, எட்டு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆரஞ்சு. உங்களுடைய மாத பலன்களை தவறாமல் அறிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.